இந்த 21 நாள் வைகாசி விசாகம் விரதத்தை மே மாதம் 20ஆம் தேதி முதல் தொடங்க வேண்டும். வைகாசி விசாகம் விரதம் முடிக்கும் நாள் ஜூன் மாதம் 9ஆம் தேதி. இதே 11 நாள் விரதம் இருக்கப் போகிறீர்கள் என்றால் மே 30ஆம் தேதி முதல் ஜூன் 9ஆம் தேதி வரை இருக்க வேண்டும். 6 நாள் விரதம் இருக்க வேண்டியவர்கள் ஜூன் 4ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை விரதம் இருக்க வேண்டும். இந்த விரதத்தை குழந்தை பக்கத்திற்கு தொழில் முன்னேற்றம், ஆரோக்கியம், குடும்ப நலன், நல்ல திருமண வரம் என்று அனைத்திற்கும் வேண்டி விரதம் இருக்கலாம். 48 நாள் விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த 21 நாள் 11 மட்டும் 6 நாள் விரதத்தை இருக்கலாம். இந்த முறைப்படி நீங்கள் விரதம் இருந்தால் 48 நாள் விரதத்திற்கு சமமாய் பலன் இருக்கும். தினமும் குளித்துவிட்டு காலை மாலை விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். இதில் ஏதாவது ஒரு வேளை நீங்கள் நெய் வைத்தியம் செய்து கொள்ளுங்கள். பிரசாதமாக பால், பழம், கல்கண்டு செய்து கொள்ளலாம். தினமும் தலைக்கு குளிக்க முடிந்தவர்கள் தலை குளிக்கவும், இல்லை என்றால் மேல் குளித்துக் கொள்ளலாம். இந்த விரதம் இருக்கும் நபர்கள் ஒரு நாளைக்கு 2 வேளை மட்டுமே சாப்பிட வேண்டும். காலை மட்டும் இரவு மட்டுமே சாப்பிட வேண்டும். பால், பழம், ஜூஸ், முருகனுக்கு செய்த நெய்வேத்தியங்களை சாப்பிடலாம். மதியம் சாப்பிட்ட கூடாது. மனம் முழுவதும் முருகனை மட்டும் நினைத்துக் கொள்ளுங்கள். கந்த சஷ்டி கவசம் கேளுங்கள். முருகனின் பாடல்கள் கேளுங்கள். அசைவம் சாப்பிடக்கூடாது. மது, புகை போன்றவற்றை முற்றிலும் தவிர்க்க வேண்டும்.